ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி போற்றேன். 5/7/2024 ஆனி மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அமாவாசை திதி பின் இரவு 4:28 வரை உள்ளது. அதன் பிறகு பிரதம திதியாகும். திருவாதிரை நட்சத்திரம் பின் இரவு 4:07 வரை உள்ளது. அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரமாகும். துருவம் நாமயோகம் பின் இரவு 3:25 வரை உள்ளது. அதன் பிறகு வியாகத நாமயோகமாகும். சதுஸ்பத கரணம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் 0, ஜீவன் 0, விவாகச் சக்கரம் நடு, வாரச்சோலை மேற்கு, யோகினி பூமியில். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.